முழுமை அறிவு என்கிற பேரில் கலை, இலக்கியம், வரலாறு, தத்துவம், அதோட பல்வேறு மத கொள்கை ஆகியவற்றை கற்க ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த அமைப்பு தொடங்கி இந்த வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு வரக்கூடிய மிக அதிகமான கேள்விகள் என்னவென்றால், இணைய வகுப்பு உண்டா, ஆன்லைனில் சொல்லிக் கொடுப்பீங்களா என்பதுதான். இல்லை, ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஆன்லைனுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கத்தான் இந்த கல்வி முறையை நாங்கள் தொடங்கியிருக்கோம் என்று அதுக்கு பதில் சொல்லுவோம். பலர் உடனே ஆன்லைன் ரொம்ப உதவியானது என்று கேட்பாங்க. இன்னும் சுவாரஸ்யமான பதிலாக இருக்குது. சார், ஆன்லைன் வழியாகவே நான் கராத்தே, குங்ஃபு, நடனம் எல்லாமே கற்றுட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 16 கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், அதோட தத்துவத்தையும் கற்றுக்க விரும்புகிறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு வகையில் நம்மளை நாமே ஏமாற்றி கொள்வது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கொரோனா காலகட்டத்தில் தான் இது ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இந்த இணைய கல்விக்கான சில சாத்தியங்கள் இருந்தாலும் கூட ஜூமில் முன்னாடியே சிலர் சில வகுப்புகளை படித்து கொண்டிருந்தாலும் கூட கொரோனா பீரியடில் எல்லாரும் வீட்டில் இருந்தபோது, பணம் கொடுக்க தயாராக இருந்தபோது சரசர சரன்னு பல்வேறு கல்விகளை அறிவித்தாங்க. அதில் போய் சேர்ந்தாங்க. அதை ஆரம்பித்தவர்களுக்கு பெரும் பணம் சம்பாதிக்க முடிஞ்சது. ஏன்னா ஒரு நிஜமாக ஒரு கல்வி கொடுக்குறதா இருந்தால் ஒரு கூடத்தில் 20 பேர் உட்காருவான்னா 25 பேர் உட்கார முடியாது. ஆன்லைன் வகுப்புன்னா 2500 பேரை சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் ஒரே பாடம்தான். ஏதோ ஒரு அவங்க என்ன கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை இவங்க பார்க்க வேண்டியதில்லை. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே சேர்றவங்க யாரும் ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க. ஒரு 1000 ரூபா கொடுத்து சேரக்கூடியவன் 10 நாள் கோர்ஸில் 2 நாள் கோர்ஸ் தான் வருவாங்க, அப்புறம் நின்றுவாங்க. ஆகவே இது ஒரு பெரிய வணிகமாகி இன்றைக்கு பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு உபயோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த தொழிலில் மேலதிகமான சில திறன்களை அடையிறதுக்கான ஒரு வகுப்பை ஆன்லைன் நீங்கள் எடுக்கிறது சரியானது, அது பயன்படும். அல்லது நீங்கள் ஏற்கனவே சில விஷயங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீங்க, அதனுடைய தொடர்ச்சியை விடாமல் கற்றுக்கொள்வதற்கு ஆன்லைன் வகுப்பு பயன்படும். சில தொழில்நுட்ப வகுப்புகளுக்கு, சில வணிக சம்பந்தமான பயிற்சிகளுக்கு இந்த மாதிரியான வகுப்புகள் பயன்படும். ஆனால் அதுக்கு அப்பால் தத்துவம், கலை, இலக்கியம் போன்ற நுண்மையாக கற்றுக்கொள்ள வேண்டிய துறைகளுக்கு அது பயன்படாது. ரெண்டாவதாக, ஓர் ஆசிரியரை நேரில் சந்தித்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய சில கலைகளுக்கு கொஞ்சம் கூட பயன்படாது.
ஆகவே தான் நாங்கள் ஆன்லைன் வகுப்புகளை முன்வைக்கிறது இல்லை. ஆன்லைன் பிரச்சனை என்ன என்றால், இன்றைக்கு நாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கி வச்சிருக்கோம். இன்றைக்கு நம்முடைய வீடுகள் அப்படித்தான், பெரிய வீடுகள், வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதில்லை. ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லி வேலையை வீட்டுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நாம் என்ன பண்ணுறோம்? பெரும்பகுதி நேரத்தை இணையத்தில் செலவழிக்கிறோம், யூடியூப் பார்க்குறோம், சமூக வலைத்தளங்களில் போய் எதையாவது பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் பல பேர் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குட்டி குட்டி வீடியோக்களை ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரம் பார்க்குறாங்க. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இந்த சுழற்சியோட ஒரு பகுதியாக இன்னொரு துறையில் கூட 1/2 an hour கூடுதலாக செலவழிச்சா அது கல்வி ஆகுமா என்ன? ஏற்கனவே நீங்கள் 4 மணி நேரம் யூடியூப் பார்க்குறீங்க, ஏன் 3 மணி நேரம் வந்து ஃபேஸ்புக்கில் உட்காந்துருக்கிறீங்க. கூடுதலாக ஒரு 1 hour யூடியூப்பில் ஒரு பாடத்தை கேட்டால், ஒரு அரை மணி நேரம் ஜூமில் ஒரு பாடத்தை கேட்டால் நீங்கள் எதாவது கற்றுக்கொள்வது ஆகுமா? ஆகாது. நீங்கள் ஏற்கனவே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதனுடைய தொடர்ச்சி கொஞ்சம் இன்னொன்று பண்ணுறீங்கன்னா ஆகும். மனநிலை மாறுபடுவதில்லை, கற்கும் முறை உருவாகுவதே இல்லை. கல்விங்கிறது முதல்ல உங்கள் அன்றாடத்திலிருந்து வேறுபட்ட ஒன்றாக இருக்கணும். அது ஒரு தனி மனநிலை தேவைப்படக்கூடிய ஒன்று. அதற்கான ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும், வெளியேயும் உள்ளேயும். உடல் ரீதியாக கிளம்பி போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டை விட்டு கிளம்பி போகிறது கல்விக்கு ரொம்ப முக்கியம். பயணம், இதான் கற்க போகிறேன் என்கிற பயணம். 2, மன ரீதியாக ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கைகள், தொழில்கள் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் விட்டு கிளம்பி சென்றால்தான் அந்த கல்வி நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே கல்விக்கான ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு இடம் இருந்தால் அது இன்னும் அற்புதமான ஒரு கல்வியாக இருக்கும். அப்புறம் கடைசியாக ஒன்று இருக்குது, கல்வி என்பது ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்வது. ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பது மட்டும் அல்ல, ஆசிரியருடன் இருப்பது வழியாக கற்றுக்கொள்வது. உபனிஷத் என்று மரபு அதை சொல்வது, அருகு அமர்தல். ஆசிரியரின் கீழே அமர்ந்து, அருகே அமர்ந்து கற்றுக்கொள்வதுதான் சரியான கல்வி. அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அல்ல, அவருடைய முகபாவனை முக்கியம், அவருடைய உணர்ச்சிகள் முக்கியம். நம்மை அவர் அறிய வேண்டும், நமக்கு அவரை தெரியணும். ஒரு பரஸ்பர உரையாடல் நடந்து கொண்டே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் தெரிந்து நடக்கக்கூடிய உரையாடல் ஒன்று இருக்குது, தெரியாமலேயே சப்கான்ஷியஸ் லெவலில் ஒரு உரையாடல் நடக்கும். மனம் ஒரு உரையாடல் நடத்தி கொண்டே இருக்கும். ஒரு ஆசிரியருடன் இருந்து பலவற்றை கற்றுக்கொண்டவன் நான்.
நித்திய சைதன்யதியினுடைய ஆசிரியர். இப்போது 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடன் இருந்த தருணங்கள் மீண்டு வரும்போது அவர் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் மட்டுமல்ல, அவருடைய முகம், தோற்றம், அந்த இடம், அந்த பொழுது ஆகியவற்றுடன் சிணைந்து தான் அந்த கல்வி எனக்கு இருக்கு. நான் கற்றுக்கொண்டது அவருடைய இருந்து கற்றுக்கொண்டதை ஒழிய அவருடைய கேட்டு எழுதி கற்றுக்கொண்டது அல்ல. ஆகவே தான் உடனுறைதல் என்கிற கல்வியை நாங்கள் இங்கே அளிக்கிறோம். இந்த கல்வி இங்கே உள்ளது, குருகுல முறை என்று பெயர். ஆனால் இன்றைக்கு இங்கே இது இல்லாமல் ஆகிவிட்டது. நமக்கு இந்த மின்சார ஊடகங்களை தயாரித்து வெள்ளைக்காரன் இதை கொடுத்து விட்டு அவனுக்கு அவன் இந்த முறையை தான் வைத்திருக்கிறான். அமெரிக்காவில் உள்ள பெரும்பாலான நல்ல பல்கலைக்கழகங்களிலே ஆசிரியருடன் அமர்ந்து கற்கும் முறைதான் மேலோங்கி இருக்கிறது. ஒரு பெரிய ஆசிரியர் ஓய்வு பெற்ற பிறகும் கூட ப்ரொஃபஸர் எமிரேட்டஸ் என்கிற ஸ்டேட்டஸ் கொடுத்து அவர் வாழ்நாள் முழுக்க பல்கலைக்கழகத்தில் தங்க வைத்திருக்கிறார். அவர் பல்கலைக்கழகத்தில் ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறார். வீட்டில் போய் அவர் கூட அமர்ந்திருந்து கற்பதை அவர்கள் ஊக்குவிக்கிறார். என்னுடைய நண்பர் ஒருவர் 100 வயதை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் சாம்ஸ்கியை தினமும் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். 100 வயதான ஆசிரியர், இன்னும் சொல் குளறி பேச முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர். ஆனால் அவரை பார்ப்பது, அவரை கூட அமர்வதே கல்விதான். இந்த கல்வியை இணையம் வழியாக அடையவே முடியாது. அப்படி அடைந்திருக்கிறோம் என்பது ஒரு பாவலா, ஒரு நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்வதுதான். இன்றைய சூழலில் நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய குறுகின உலகியல் வட்டத்திற்குள்ளே சிக்கிக்கொண்டு கதவை நாம உள்ள தாழிட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம யாரும் அடைச்சி வைக்கலை, நாம உள்ள தாழிட்டு இருக்கோம். அப்படி தாழிட்டு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஆட்களில் கொஞ்சம் பேரை கதவை தட்டி அந்த கதவை திறந்து அவங்கள வெளியே கொண்டு வர முடியுமா என்று பார்க்கிறோம். நாங்கள் இப்படி சொல்லிக்குவோம், ஒரு 1000 பேரையாவது சிறை மீட்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அதில் சில பேர் இல்லை நாங்கள் கதவை திறக்க மாட்டோம், ஜன்னல் வழியாக கல்வியை உள்ளே போட முடியுமா என்கிட்ட கேட்டால் அதை போடுறதுக்கு ஆயிரக்கணக்கான இடங்கள் இருக்குது, அவங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாயும் போயிட்டு இருக்கு, நீங்கள் அங்கு செல்லலாம் என்பதுதான் எங்களுடைய பதில். நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கல்வி ஒரு முழுமையான கல்வி. அதனால தான் முழுமை அறிவு என்று பெயர் போட்டிருக்கிறோம். கலை, இலக்கியம், வரலாறு, தத்துவம், ஆன்மீகம் என்று பல துறை சார்ந்த அறிவு. இந்த அறிவுக்கு ஆசிரியருடன் அமர்ந்து கற்பதுதான் முக்கியம். அதற்கான தகுதியான ஆசிரியர்களை கண்டடைந்து அவர்களை தான் முன்வைக்கிறோம். பாடத்திட்டத்தை நாங்கள் முன்வைக்கவில்லை, ஆசிரியர்களை தான் முன்வைக்கிறோம். ஆகவே அந்த ஆசிரியருடன் அருகமர்வது மிக மிக முக்கியம். ஆகவே தான் நாங்கள் இணைய கல்வியை எந்த வகையிலும் ஊக்குவிக்கவில்லை. அதற்கு எதிரான ஒரு கல்வியை தான் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி.